ஆரணி அடுத்த துந்தரீகம்பட்டு அரசு நடுநிலைப் பள்ளியில் சமத்துவ பொங்கல் விழா. தமிழர்களின் திருநாளான பொங்கல் விழா வருவதை முன்னிட்டு பத்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி அடுத்த துந்தரீகம்பட்டு அரசு நடுநிலைப் பள்ளியில் சமத்துவ பொங்கல் வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டது. பள்ளி தலைமை ஆசிரியர் திரு திருமால் அவர்கள் தலைமையில் ஆசிரியர்கள் விஜயலட்சுமி, அனிதா, ரமா பிரபா, சரஸ்வதி, சுமதி, உஷா, ரம்யா ஆகியோர்கள் இணைந்து புதுப்பானையில் பச்சரிசி வெல்லம் நெய் முந்திரி பருப்பு திராட்சை கொண்டு பொங்கலிட பொங்கல் பொங்கும் நேரத்தில் பள்ளி குழந்தைகளின் பொங்கலோ பொங்கல் எனும் இனிய குலவையோடு சூரியனுக்கு பொங்கல் படையலிட்டு தமிழர் திருநாளை மகிழ்ச்சியோடு கொண்டாடினார்கள். நிகழ்ச்சிக்கு வட்டார கல்வி வளர்ச்சி அலுவலர் கமலக்கண்ணன், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ஜெகதீசன் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக பங்கேற்றனர். மாணவர்கள், கல்வி மேலாண்மை குழு, பெற்றோர்கள் மற்றும் ஊர் பிரமுகர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.